திராவிடம் என்றால் என்ன? திராவிடம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஆரியம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஆரியம் என்ன சொல்லுச்சு, என்ன செய்தது, அதுக்கு எதிராகத்தான் திராவிடம் சொன்னது செய்தது. ஆரியம் என்ன சொல்லுச்சு? ஒரு மனிதன் பிறக்கும் போதே ஜாதியோடு பிறக்கிறான், அதை அவன் விரும்பினாலும் மாற்றிக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லை, பிறக்கும் போதே அவன் ஜாதியோடு பிறக்கிறான்ங்கிறது மட்டும் இல்லை, அவன் உயர்வு தாழ்வோடு பிறக்கிறான். உயர்ந்தவனுக்கு பிறக்கும் போதே இந்த சமூகத்தில் சிறப்பான அங்கீகாரம், எல்லார விடவும் ஒரே ஒரு தனி நபராக இருக்கிற ஒரு ஆரியர், ஒரே ஒரு தனி நபர் ஆரியர் அல்லாத கோடிக்கணக்கான நபர்களை விடவும் உயர்ந்தவர் அப்படிங்கிற கான்செப்டை ஆரியம் சொல்லுது. அவர் உயர்ந்தவர்னு. சரி, அவங்க உயர்ந்தவர்னு சொல்லிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ யார் தாழ்ந்தவர் அப்படிங்கும் போது தான் பிரச்சனை வருது. அப்போ ஒரே ஒரு ஆரியராக இருக்கிற ஒரே ஒருவரை காட்டிலும் மற்றவங்க எல்லாரும் தாழ்ந்தவர்களாக சித்தரிக்கிற இந்த போக்கு இருக்கு பார்த்தீங்களா, இது ஆரியம். இப்போ அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லுது பிறப்புலேயே. சொல்லிட்டு என்ன பண்ணுது, இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா சலுகைகளும் உரிமைகளும் கல்வி வேலைவாய்ப்பு எல்லாமே யாருக்கு மட்டும் சொல்லுதுன்னா ஆரியர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லுது. அடுத்த கட்டமா என்ன சொல்லுது, பிறப்பில் தாழ்ந்தவர்களாக இருக்கிறவர்களுக்கு கல்வி கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது, பொது இடத்தில் நடப்பதற்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லி, தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, நீ சூத்திரன், நீ தீண்டத்தகாதவன் பல்வேறு வடிவங்கள்ல பிறக்கும் போதே என்ன பண்ணுது, கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் கூட சேர்த்து பிறக்குது ஜாதி, அதை மாற்றிக்கொள்ள முடியாதுன்னு சொல்லுது. அப்படி மாற்றிக்கொள்ள முடியாதுன்னு சொன்னதுக்கு பிற்பாடு என்ன பண்ணுது, அது என்ன சொல்லுது, தீண்டாமை சொல்லுது, சூத்திரன்னு சொல்லுது, இழிவானவன் சொல்லுது. அப்படி ஒரு கண்ணோட்டத்தை ஆரியம் கட்டமைக்குது. அப்போ இதை மாற்றிக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு மாறலாம் அப்படின்னாலும் ஜாதி மாறிக்க முடியாது அப்படிங்கிறத மூடி ஒரே அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. ஒருத்தன் பிறக்கும் போது ஒரு ஜாதியில பிறக்கிறான்னா அவ்வளவுதான், அவன் பிறந்துட்டான்னா அந்த ஜாதி அவனோட சேர்ந்து இருக்குது அப்படின்னு எப்படி கண் காது கை மூக்கு ஒரு மனிதர்களுக்கு வந்து கூட பிறக்குதோ அதுபோல் ஜாதின்னு ஒன்று பிறக்குது, அதை மாற்றிக்கொள்ள முடியாதுங்கிற அறிவியலுக்கு புறம்பான கண்ணுக்கு தெரியாத அப்படி ஒன்று இல்லாத விஷயம் கூட சேர்ந்து பிறக்குது, மாற்றிக்கொள்ள முடியாது, அவனோட தாழ்வு அவனோடு இருக்கிறது அப்படிங்கிற கட்டமைப்பை ஆரியம் என்றது இந்தியாவில் கட்டமைக்குது. அப்ப திராவிடம் என்ன பண்ணுது, திராவிடம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஆரியம் என்ன சொல்லுச்சு, பிறக்கும் போதே ஒருத்தனோடு ஜாதி பிறக்கிறது அப்படின்னு சொன்னா பிறக்கும் போது எப்படா ஜாதி பிறக்கும் அப்படின்னு ஒரு குரலை உழுத்தியது திராவிடம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சுன்னா, பிறக்கும் போது ஒரு உயர்வா தாழ்வா பிறக்கிறாங்கிறது மோசடியானதுன்னு சொல்லுச்சு. அப்போ ஒருத்தன் படிக்கக்கூடாது, சாலைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா ஒருத்தன் படிப்பான், சாலைக்கு வருவான், அவனுக்கான உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற குரலாக திராவிடம் வந்தது. அப்ப திராவிடம் கிளியரா என்னன்னு தெரியணும்னா ஆரியம் என்ன செஞ்சதுன்னு தெரிஞ்சாதான் திராவிடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த ஆரியத்துக்கு எதிரான முதல் போர் குரலை யார் வரலாற்று ஏற்படுத்தியது, யார் கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தர் தான் அந்த குரலை எழுப்புகிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் எழுப்பிய அந்த குரல் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் திராவிடத்தின் முதல் குரல். அப்ப திராவிடம்னா என்னன்னா, யாரெல்லாம் ஆரியத்தை எதிர்க்கிறார்களோ, யாரெல்லாம் ஆரியத்தின் அந்த பிறப்பு சார்ந்த மோசடியை எதிர்த்து பேசுகிறார்களோ, என்ன செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் திராவிட கான்செப்ட் உள்ளவர்கள், திராவிட தத்துவ தலைவர்களாக இருக்கிறார்கள். அப்ப புத்தர் என்ன பண்றாரு? புத்தர் பிறக்கும் போது உயர்வு தாழ்வு கிடையாது, பிறக்கும் போது ஒரு ஜாதியோட பிறப்பு கிடையாதுன்னு சொல்லி ஆரியத்தோடு சண்டை செய்கிறார். ஒரு பெரிய அமைப்பை கட்டுறார். அப்ப இந்தியாவின் ஒரு திராவிட தத்துவ தலைவர்னு சொன்னா புத்தர் தான் வர்றார். அவரோட அலை அப்படியே தமிழகம் முழுக்க வருது. தமிழகத்தில் யார் வராரு அந்த 2000 வருஷத்துல புத்தரோட நெருக்கமா பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வர்றார். அப்பதான் அவர் என்ன பண்றார், திருவள்ளுவர் அதே குறளை ஆரியத்துக்கு எதிராக உயர்த்து பேசுறார். திருக்குறள்ல பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆரியம் சொன்னதுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது தான் திருக்குறள். குறிப்பாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அவர் ஏன் தீவிரமா சொல்றாருன்னா, பிறக்கும் போது ஜாதி இல்லைங்கிறார். அதுல இன்னும் குறிப்பா என்னெல்லாம் ஆரியனுக்கு கட்டுக்கதைகள் கட்டி வச்சிருந்ததோ அதெல்லாம் ஒழுக்க மதிப்பீடுகள்ல கொண்டு வராரு புத்தர். அதே அலைவரிசையில தான் வள்ளுவர் கொண்டு வர்றாரு. அப்போ வள்ளுவர் சொன்னது மாதிரி இங்க பாருங்க, கல் உண்ணாண்மை ஒன்று கொண்டு வர்றாரு வள்ளுவர். புலால் உண்ணாமைன்னு கொண்டு, கல் உண்ணாண்மை குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பொது ஒழுங்கு தெரியும். அப்போ ஏன் அதை சொல்றாரு அப்படின்னா, ஆரியத்தோட பொது ஒழுங்கு என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குடிப்பது ஒரு பொது பண்பாடாக இருக்குது. அப்ப குடிப்பது என்பது வேத காலத்தில் சோமபானம் சுராபானம்ங்கிறது குடிக்கிறது அவங்க மத்தியில் ஒரு பொதுவான பழக்கம் அப்படிங்கிற மிக மோசமான ஒரு கட்டமைப்பா சமூகம் குடி சார்ந்து இயங்கும் போது ஆரியத்துக்கு எதிராக வள்ளுவர் என்ன பண்றாரு, குடிக்க கூடாது, குடிப்பது மோசமானது, கல்லுண்ணாய்ன்னு போடுறாரு. அதே போல் படிக்கவே கூடாதுன்னு சொன்ன போது படிப்பது மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி படிப்பை வலியுறுத்தி கல்வி மிக சிறப்பானதுன்னு வள்ளுவர் கல்வியை வலியுறுத்துறாரு. இதெல்லாம் கூட ஆரியத்துக்கு எதிரான குரலா நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவ்வளவு தீவிரமா பேசிய வள்ளுவர் இன்னொரு இடத்துல என்ன பண்றார், புலால் உண்ணாமைன்னு போடுறாரு. புலால் உண்ணாமை அது வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாது, உயிர்களை கொள்வது மிக மிக தவறானதுன்னு வள்ளுவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. இதை பார்க்கும்போது இது ஆரியம் சொல்றதானே வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் அது உண்மை அல்ல. வள்ளுவர் சொல்லுகிற காலகட்டம் இருக்குல்ல, புலால் உண்ணாமைங்கிற காலகட்டத்தோடு ஆரியத்தை நீங்க தொடர்படுத்தீங்கன்னா இன்னைக்கு ஆரியம் சைவமா இருக்கலாம், புலால் உண்ணாமையா இருக்கலாம். ஆனால் வள்ளுவர் பேசின காலத்துல பாத்தீங்கன்னா ஆரியர்களின் பொது உணவு என்னன்னா மாமிசம் தான். அதுவும் குறிப்பாக என்ன உணவு அவங்க சாப்பிட்டான்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி விரும்பி சாப்பிட்டுருக்கிறார்கள். யாகங்கள்ல குதிரைகளை பலியிடுவது, மாடுகளை பலியிட்டு உண்பது என்பது யாக வேதங்கள்ல பொதுவானது. ரிக்வேதத்தின் பல அத்தியாயங்கள் மாட்டுக்கறி எப்படி வேக வைப்பது, குதிரை கறி எப்படி வேக வைப்பது, மாட்டுக்கறியில் எந்த பாகம் யாருக்குரியதுங்கிற ஸ்லோகங்கள் தான் ஏராளமாக ரிக்வேதத்தில் இருக்குது. அப்ப அந்த காலத்துல என்னவா இருக்குதுன்னா, விவசாய வேலைகளுக்கு இல்லாத அளவுக்கு கூட மாடுகளை தின்றே தீர்ப்பது. அப்ப ஆரியர்கள் என்ன பண்ணிருக்காங்க, 3 வேளையும் மாமிசம் சாப்பிடுவது, விவசாய வேலைக்கு இல்லாத கூட மாமிசம் சாப்பிட்ட காலத்துல தான் புத்தர் என்ன பண்றாரு, கொல்லாமை விஷயத்தை கொண்டு வர்றாரு. மாடுகளை பாதுகாப்பதற்காக, விவசாயத்துக்காக பாதுகாக்கணும் என்பதற்காகத்தான் ஆரியத்துக்கு எதிராக புத்தர் அந்த குரல் கொடுத்தாரு. அந்த காலகட்டத்தில் வள்ளுவர் சொன்ன புலால் உண்ணாமை எதோடு நீங்க சேர்ந்து பார்க்கணும்னு சொன்னா அது ஒரு ஆரிய எதிர்ப்பு தான். ஏனென்றால் அன்றைக்கு ஆரியர்கள் விவசாய வேலைக்கு இல்லாத அளவுக்கு கூட மிக தீவிரமாக மாடுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருந்த காலத்துல தான் அவர் வந்து என்ன பண்றாரு, கொல்லாமை பேசுறாரு, புலால் உண்ணாமை மாமிசம் சாப்பிடாத கூட பேசுறாரு பாத்தீங்களா.
அதுவும் எது சார்ந்ததுன்னா அதுவும் ஆரிய எதிர்ப்பு சார்ந்ததுதான். அதோட இன்னொரு அம்சமா வள்ளுவர் பேசுறதுல முக்கியமான அம்சம், புத்தர் சொன்ன விஷயத்தோட தொடர்படுத்தி வள்ளுவர் சொல்ற விஷயம் என்ன வந்து பாத்தீங்கன்னா, சூது பண்ணக்கூடாது, மது கூடாது, புலால் உண்ணக்கூடாது, சூது கூடாது, சூதாட்டம் கூடாதுங்கிறாரு. இந்த சூதாட்டத்துக்கு எதிராக மிக தீவிரமாக வள்ளுவர் ஏன் போடுறாருன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ஆரியத்துக்கிட்ட போனீங்கன்னா ஆரியத்தின் பொது ஒழுங்கு என்ன பாத்தீங்கன்னா, குடிப்பது சூதாடுவது, சூதாடுவது பொது பண்பாடு. அதுக்கு நீங்க வேற எங்கேயும் போக தேவையில்ல. இந்தியாவின் இருபெரும் இதிகாசம்னு சொல்லப்படுற மகாபாரதத்தில் சூதாட்டம் தான் அதோட மையமே. அந்த சூதாடுறது தவறுன்னு கிடையாது. அதுல கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சூதாட்டம் நடக்குது. அந்த சூதாட்டத்தில் சூதை தவறாக ஆடினார்கள் கௌரவர்கள் தான் குற்றச்சாட்டை தவிர, சூது ஒரு பொது பண்பாடு. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னு சொல்லப்படுற பாண்டவர்கள் தலைவராக இருக்கிற தருணன் அவ்வளவு நல்லவர்னு சொன்னாலும் கூட அவர் என்ன பண்றாருன்னா தன் மனைவியை வச்சு சூதாடுறாரு. ஒரு நல்லவன் தன் பொண்டாட்டியே வச்சு சூதாடுறது தப்பு இல்லைங்கிறது தான் என்னது ஆரிய பண்பாடாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்றாரு, சூதுக்கு எதிராக வள்ளுவர் பேசுகிறார். வள்ளுவர் பேசுகிற புலால் உண்ணாமையும் ஆரிய எதிர்ப்பு அப்படிங்கிற இந்த போர் குரல் இருக்கு பாத்தீங்களா. இந்த திராவிட தத்துவத்தின் தலைவராக நமக்கு அப்போ புத்தர் ஆரம்பிச்சு வைக்கிறார். அந்த புத்தர் வேத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, புராண மறுப்பு எதிர்ப்புன்னு வள்ளுவர் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகள் கழித்து வரலாற்றுகள்லாம் கழிஞ்சு புத்தர்கள்லாம் கழிஞ்சு பின்னால அந்த தத்துவ தலைவராக யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் வருகிறார். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் வருகிறார். அப்போ திராவிடம்னா என்னன்னா, யாரெல்லாம் ஆரியத்துக்கு எதிராக பேசுகிறார்களோ, ஆரியத்துக்கு எதிராக சண்டை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் திராவிட தலைவர்கள், திராவிட கான்செப்ட். புத்தர் வராரு, வள்ளுவர் வந்தாரு, தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கர், இவங்க எல்லோரும் வரிக்கு வரி வேதத்துக்கு மறுப்பாக, வேத புராண இதிகாசங்கள் ஆரிய உயர்வுக்கு மறுப்பாக தொடர்ந்து சண்டை செய்தவர்கள் திராவிட தத்துவ தலைவர்கள். இதன் வயது எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டு ஆகுது. அப்போ நம்ம திராவிட தத்துவ தலைமைக்கு தத்துவத்திற்கான வயது 2000. அதன் முதல் தலைவர் புத்தர். அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா பெரியார் வருகிறார். பெரியார் வந்து மிக தீவிரமான இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு. அது போலவே டாக்டர் அம்பேத்கர் இந்திய அளவில் பேசுகிறார். இது திராவிட இயக்கத்தின் தத்துவ தலைவர்கள். திராவிட இயக்க தலைமைன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு எவ்வளவு வருஷம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு 100 வருஷம் ஆகுது. அந்த 100 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 1916 தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட, சென்னை மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நீதி கட்சி. அதை யார் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்றில் இந்த மும்மூர்த்திகள்ங்கிறது வந்து பொதுவாக அரசியல் உலகம் பல உலகங்கள்ல இந்த 3 பேர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய பங்காற்றி இருக்குது. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இசை உலகத்துல கூட பார்த்தீங்கன்னா கர்நாடக இசையில பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள் 3 பேர், தமிழ் இசையில பார்த்தீங்கன்னாலும் மும்மூர்த்திகள் 3 பேர். அதே போல் நீங்க வந்து கடவுள்கள்ல பார்த்தீங்கன்னா கூட, இந்து சமய கடவுள்கள்ல பார்த்தீங்கன்னா கூட மும்மூர்த்திகள் அப்படிங்கிற 3 பேர், சிவா, விஷ்ணு, பிரம்மாங்கிற 3 பேர். நீங்க சர்வதேச அரசியல்ல பார்த்தீங்கன்னா மார்க்சி கம்யூனிஸ்ட் தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா மார்க்ஸ், எங்கல்ஸ், லெனின் அந்த மும்மூர்த்திகள். அதுபோல் திராவிட அரசியலில் மும்மூர்த்திகள் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா துவக்கத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா 1916 வந்து நீதி கட்சி துவங்கிய போது டாக்டர் நாயர், தியாகராயர், நடேசன் இந்த 3 பேர் தான் துவங்குறாங்க. அவங்க எதுக்காக துவங்குறாங்க? அவங்க வந்து தத்துவ தலைவர் இல்லை, அவங்க இயக்கம், ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறாங்க. என்ன இயக்கத்தை கட்டமைக்கிறாங்க? புத்தரும் பெரியாரும் அம்பேத்கரும் என்ன பண்றாங்கன்னா, இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, இதன் வழியாக ஜாதி ஒழிப்பு. மிக தீவிரமான இந்து மதத்தை ஒழித்தால்தான், பார்ப்பனியத்தை ஒழித்தால்தான் ஜாதியை ஒழிக்க முடியும் என்பதற்காக அவங்க தீவிரமான இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு பேசுனாங்க. ஆனால் நீதி கட்சி தலைவர்கள் மிக தீவிரமான இந்து மத எதிர்ப்பாளர்களோ மிக தீவிரமான பார்ப்பன எதிர்ப்பாளர்களோ கிடையாது. அவங்களுக்கு இந்து மதத்தில் கூட நம்பிக்கை இருக்குது. இன்னும் சொல்ல போனா தன் குடும்ப விசேஷங்கள்ல கூட பார்ப்பனர் வைத்து புரோகிதம் செல்களா கூட நீதி கட்சி தலைவர்கள் இருந்தாங்க. ஆனா அவர்கள் என்ன கட்டமைச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்ப்பன சமூகம் இங்க வந்ததுக்கு பிற்பாடு, குறிப்பாக நவீன கல்வி வெள்ளக்காரர்கள் வரதுக்கு பின்னால் வந்ததுக்கு பிற்பாடு வருது. இந்த திராவிட கான்செப்ட்ல இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா, திராவிட கான்செப்ட்ல நீங்க பொங்கலுக்கு வாழ்த்து சொல்றீங்க, அப்புறம் வந்து கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்றீங்க, ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றீங்க. ஆனா நீங்க ஏன் வந்து தீபாவளிக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்ல மாட்டீங்கன்னு ஒரு பெரிய கேள்வியை தூக்கி நம்ம மேல போடுவாங்க. திராவிட இயக்க தலைவர்களாக இருக்கிற இன்றைக்கு இருக்கிற திமுக, இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தான் திராவிட கான்செப்டோடு இருக்கிற ஒரே தேர்தல் கட்சி. அவர்கள் வந்து பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவுக்காக கிறிஸ்துவத்துக்கும் ரம்ஜானுக்கும் சொல்லுவாங்க, கிறிஸ்துமஸுக்கு இதுக்கும். மற்றபடி ஆரிய பண்பாட்டான பண்டிகைகளுக்கு சொல்ல மாட்டாங்க. என்ன காரணத்துக்காக ரம்ஜான் கிறிஸ்துமஸ் போன்றத திராவிட ஐடியாலஜியில் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆரியம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுச்சு. இங்கே இந்தியாவில் இருக்கும்போது இந்தியாவில் இருக்கிற மக்கள் பார்ப்பனர் தவிர யாரும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது எங்க இருந்தோ வந்த மிஷினரி இங்கே உள்ள வருது. வெள்ளக்காரன் இங்கே உள்ள வருது போது மிஷினரி சர்ச் வைக்கிறாங்க. வந்தபோது கோயிலுக்குள்ள வரக்கூடாது, நீ சின்ன ஜாதிக்காரன், நீ சூத்திரன், நீ அர்ச்சகமலை லாக்கிடாது, வெளியே போன்னு சொல்லுச்சு. இது ஆரியம் சொல்லுச்சு. எங்க இருந்தோ வேற மதத்துக்காரங்க வந்து என்ன பண்ணாங்க, சர்ச்சை கட்டினாங்க. நீங்க கோயிலுக்கு வாங்கன்னு சொன்னாங்க மட்டும் இல்ல, நீங்க படிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்ப அதே மாதிரி மசூதிக்குள்ளார நீங்க வாங்க, நம்ம எல்லாரும் நம்ம சாமியை கும்பிடலாம், அல்லாவை கும்பிடலாம்னு என்ன பண்ணாங்க, இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்லாமியர்கள் கூப்பிட்டாங்க. அப்ப ஏன் திராவிட கான்செப்டுக்குள்ளார ஏன் இஸ்லாம் கிறிஸ்துவத்தை சேர்த்துக்கிறாங்க திராவிட இயக்கத்தில் இருக்கிற தலைவர்கள், திமுக தலைவர்கள் அண்ணா, கலைஞர், இன்னைக்கு இருக்கிற தளபதி வரைக்கும் ஏத்துருக்கிறாங்கன்னா, படிக்கக்கூடாதுன்னு சொன்னது ஆரியம். படிக்கக்கூடாதுன்னு சொன்னதை நியாயப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட பண்டிகைகள் தான் என்ன சொல்றது, ஆரிய பண்பாட்டை நியாயப்படுத்துகிற பண்டிகைகளால் தான், தமிழ் விரோத பண்டிகைகளால் தான் எல்லா இந்து பண்டிகைகளும் இருக்குது. அதனால அதற்கு வாழ்த்து சொல்வதில்லை. அப்ப கிறிஸ்துமஸுக்கு ரம்ஜானுக்கு ஏன் வாழ்த்து சொல்றாங்கன்னா, ஆரியம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது படிக்க சொல்லுச்சு கிறிஸ்துவம். உள்ள கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி மசூதிக்குள்ள வாங்கப்பான்னு சொல்லுச்சு. ஜாதி அடையாளத்தை ஒழிச்சது என்பதனால் அந்த திராவிட ஐடியாலஜியின் காரணமாகத்தான் கிறிஸ்துமஸ் வாழ்த்து ரம்ஜான் வாழ்த்து சொல்கிறார்கள் அப்படிங்கிற இந்த கான்செப்டோடு புரிஞ்சுக்கணும். அப்ப என்னன்னா, யாரெல்லாம் ஆரியத்துக்கு மாற்றாக என்ன செய்கிறார்களோ, ஆரியம் கூடாதுன்னு சொன்னா படிக்க கூடாதுன்னு சொன்னா யாரெல்லாம் படிக்க வைத்தார்களோ, வழிபட வரக்கூடாதுன்னு சொன்னா யாரெல்லாம் வழிபட முயற்சி எடுத்தார்களோ அவர்களெல்லாம் திராவிட கான்செப்டுக்குள்ள வருகிறார்கள் என்கிற காரணத்திற்காக தான் கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாத்துக்கு வாழ்த்து சொல்கிற முறைக்கு திராவிட கான்செப்ட்ல திமுக கட்டமைச்சதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மும்மூர்த்தி தலைவர்கள் படிக்க என்ன பண்ணாங்க, நீதி கட்சி ஆரம்பிச்ச தலைவர்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது பள்ளிக்கூடங்களை என்ன பண்ணாங்க, பார்ப்பனல்லா சமூக வெள்ளக்காரர்கள் வந்ததுக்கு அப்புறம் இங்க நவீன கல்வி வருது, மெக்காலே வருது, ஆங்கில கல்வி வருது. அதுக்கு முன்னால வேத கல்வியா மட்டும் இருந்த போது இங்க யாருமே படிக்கக்கூடாது, படிச்சா சமஸ்கிருதத்தை படிச்சாலோ வேதத்தை படிச்சாலோ இனிமே நாக்கறுப்பேன், காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துவேங்கிற சட்டத்தெல்லாம் வச்சு கடுமையா வச்சிருந்தாங்க. வெளியிலிருந்து வந்த வெள்ளக்காரர்கள் என்ன பண்றாங்க, மெக்காலே கல்வி முறையில் புதிய கல்வி முறையை கொண்டு வந்த போது அவன் எல்லாருக்கும் கல்வின்ட்டான், இவங்களுக்கு தான் கல்வி கிடையாது. வெள்ளக்காரனுக்கு இங்க எல்லாருமே பிளாக்ஸ் தான். நீங்க அமெரிக்கா போற நாடுகளுக்கு இங்க பாத்தீங்கன்னா நாங்க தான் உயர்ந்த ஜாதி, எங்களுக்கு மேல வேற யாரும் இல்லைன்னு சொல்லலாம் ஆரியர்கள். ஆனா அமெரிக்காவுக்கு போயிட்டாங்கன்னா வெள்ளக்காரனுக்கு அங்க இருக்கிற ஒரு கருப்பரா இருக்கிற அவரும் சரி, இங்க இருக்கிற போற ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஒரு பார்ப்பனராக இருந்தாலும் சரி, எல்லாருமே உங்களுக்கு பிளாக் தான். அது மாதிரி இங்க இந்தியாவுக்குள்ள வந்த வெள்ளக்காரன் என்ன பண்ணா, இங்க வந்த போது எல்லாருக்கும் கல்விங்கிறது அவன் என்ன பண்றான், இங்க படிக்க வச்சா நம்ம நிர்வாகத்துக்கு வசதியா இருக்கும்னு அவன் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் திறந்து விட்டான். அப்படி திறந்து விட்ட போது என்ன பண்ணுச்சு, அதே ஆரியம் அங்க போய் உட்காந்துக்கிட்டு அவனோட ஆங்கில கல்வியை படிச்சுது. சமஸ்கிருதத்தை மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்த பார்ப்பனர்கள் ஆங்கில கல்வியை படிச்சுக்கிட்டு ஆங்கில அதிகாரியா இருக்கிற கவர்னர்கள் பெரிய பெரிய ஆட்களோட இருந்துகிட்டு பவர்ஃபுல் போஸ்டிங் போயிட்டு இங்க இந்திய சமூகத்தை வெள்ளைக்காரர்கள் வருவதற்கு முன்னால் இந்த வேத கல்வியை படிக்கக்கூடாது தடை செய்ய அதே குரூப் என்ன பண்ணுச்சு, அதுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு அதே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மட்டும் ஆங்கில கல்வி படிக்கிறது, அவங்க மட்டும் டாக்டர் ஆகிறது, அவங்க மட்டும் இன்ஜினியர் ஆகிறது, அவங்க மட்டும் பள்ளிக்கூடம் போறது, காலேஜுக்கு போறதுங்கிற சிஸ்டத்தை அவங்க ஆக்கிரமிச்சுக்கிறத போதுதான் என்ன பண்ணுச்சு, நீதி கட்சியை சேர்ந்த இந்த மும்மூர்த்திகள் அந்த கட்சியை ஆரம்பிச்சு இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களும் படிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கான இடஒதுக்கீடு திறந்து கல்வி வேலை வாய்ப்பை கொண்டு வந்து வச்சது. அப்ப திராவிட கான்செப்ட்ல நீதி கட்சி தலைவர்கள் எந்த ரோல் எடுக்கிறாங்கன்னா, ஒரு மிஷினரிஸ் என்ன ரோல் எடுத்துச்சோ அது போன்ற ஒரு ரோல் எடுத்து இங்க மறுக்கப்பட்ட மக்களுக்கான கல்வி வேலை வாய்ப்பை இந்தியாவிலே நூற்றாண்டுக்கு முன்னால் இந்திய மக்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு மகத்தான இயக்கமாக நீதி கட்சி துவங்கப்பட்டது. அது ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிற்பாடுதான் ஏராளமான பேர் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பணக்காரராக கூட இருப்பாங்க, ஆனா படிக்க முடியாது. இந்திய சமூகத்தில் நல்லா தெரிஞ்சுங்க, கல்வி இங்க தடை செய்யப்பட்டது வறுமையில் இருப்பதற்கு மட்டுமல்ல, ஒரு வறுமையில் இருக்கிற மிக தாழ்த்தப்பட்ட பண்ணையடிமையா இருக்கிறவர் மட்டும் இங்க படிக்கக்கூடாதுன்னு இல்லை. அவர் பண்ணையாரா இருக்காரு பாத்தீங்களா, 500 ஏக்கர் 1000 ஏக்கர் வச்சிருப்பாரு, அவருக்கு இங்க படிப்பறிவு கிடையாது, படிக்கக்கூடாது. நீ சொத்து வச்சிருக்கலாம், நீ நிலப்புலன் வச்சிருக்கலாம், ஆனா நீ ஒரு சூத்திரன், உனக்கு கல்வி அறிவு கிடையாதுன்னு தடை செஞ்சது. இன்னொரு பக்கத்தில் பெரிய பணக்காரரா இருக்க மாட்டார் ஒரு பார்ப்பனர், ஆனா அவர் படிச்சிருப்பாரு. இன்னும் ஒப்பிட்டாலும் நீங்க பார்க்க முடியும். அப்ப கல்வி இப்ப படிப்பதற்கு பிறப்பு சார்ந்த தடை செய்த போது நீதி கட்சி தான் படிக்க வைத்தது. அதுதான் நீங்க பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு கதவை இந்திய அளவில் முதலில் திறந்துவிட்டு டாக்டராக, இன்ஜினியராக, வக்கீலாக இன்னும் பல்வேறு பகுதிகளிலிருந்து விஷயங்களை அது கொண்டு வந்தது பார்த்தீங்களா. திராவிட இயக்க அரசியல் அங்கதான் வந்து எழுச்சி கொண்டு ஆரம்பிக்குது 100 ஆண்டுகளுக்கு முன்னால் அது. அப்ப அதுல இருந்து நீட்சியாக என்ன அமைப்பு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதை நீட்சியாக வந்ததுதான் திமுக வருகிறது. திராவிட இயக்கத்தின் நூற்றாண்டு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் வருது. திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி அண்ணா, கலைஞர், இன்னைக்கு இருக்கிற தளபதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல அண்ணா கலைஞர்லாம் பெரியாரோடு இருந்து இயக்கம் இருந்தவங்க. சாதி ஒழிப்பு, இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் தீவிரமா பேசிய பெரியாரோடு இருந்துட்டு அவங்க வெளியில வந்து பெரியார் இருக்கும்போதே வெளியில இருந்து வந்து தனியாக திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறாங்க. பெரியார் வந்து மிக தீவிரமான இந்து மத எதிர்ப்பாளர், பார்ப்பன எதிர்ப்பாளர், ஜாதி ஒழிப்பாளர். ஆனா நீதி கட்சி அப்படி கிடையாது. நீதி கட்சி கல்வி வேலைவாய்ப்பில் உரிமை வாங்கி கொடுப்பதற்காக வந்தது. அதை இப்படி சொல்லலாம், நீதி கட்சியின் வாரிசாக தான் அண்ணா என்ன பண்றாரு, திமுகவை கட்டமைக்கிறார். அப்போ பெரியார் வந்து ஜாதி ஒழிப்புங்கிறத லட்சியமாக வைக்கிறார். ஆனா நமக்கு நிச்சயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி வேலை வாய்ப்பு நிச்சயம். அப்போ திராவிட தத்துவ அரசியல் 2000 ஆண்டுகள் திராவிட தத்துவ அரசியலில் ஜாதி ஒழிப்பு, இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பின் வழியாக ஜாதி ஒழிப்புங்கிற லட்சியத்தில் புத்தர், பெரியார், டாக்டர் அம்பேத்கர் வரைக்கும் போறாங்க. ஆனா ஜாதி எப்போ ஒழிக்கிறது, அது வரைக்கும் நம்ம படிக்காம இருக்கிறதான்னு ஒரு கேள்வி வருது இல்ல. எப்பெல்லாம் ஜாதி ஒழிச்சு எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வரணும். அப்போ இடைக்கால நிவாரணமாக என்ன தேவைப்படுது? இடைக்கால நிவாரணமாக கல்வி உரிமைகள் தேவைப்படுது. ஜாதி ஒழியிற வரைக்கும் ஜாதி ரீதியான உரிமைகள் தேவைப்படுதுன்னு போது தான் நீதி கட்சி என்ன காரணத்திற்காக ஜாதியை சொல்லி படிக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அதே காரணத்திற்காக ஜாதி ரீதியாக என்ன பண்ணுது, கல்வி வேலை வாய்ப்பை கொடுக்குது. திராவிட தத்துவ அரசியலில் ஜாதி ஒழிப்பு லட்சியம், திராவிட இயக்க அரசியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி வேலை வாய்ப்பு நிச்சயம் அப்படிங்கிற அடிப்படையில் நீதி கட்சி கட்டமைச்சது. அதைத்தான் அண்ணா, கலைஞர், இன்னைக்கு தளபதி வரைக்கும் அப்படியே ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்குது. இந்த தத்துவ அரசியலுக்கும் இயக்க அரசியலுக்கும் உள்ள அந்த வேறுபாடை துல்லியமா புரிஞ்சுக்கணும். அப்போ அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் பெரியார் கிட்ட இருந்து வந்திருந்தாலும் பெரியார் இருக்கும் போதே என்ன பண்றாங்க, திராவிட அரசியலில் இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்புங்கிறத தீவிரமாக பெரியார்கிட்ட இருந்து பேசுவது போல் பேசாமல் நீதி கட்சி தலைவர்களை போல் நிர்வாகத்துக்குள் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமாங்கிற முறைக்காக திமுகவை கட்டமைக்கிறார்கள். அப்போ திராவிட வகுப்பு எடுக்கிற தோழர்கள், திராவிடம் குறித்து அடுத்தவர்கள் சொல்லிக் கொடுக்கிறவங்க இந்த கிளியர் கட்டா தத்துவ அரசியலுக்கும் இயக்க அரசியலுக்கும் வேறுபாடை புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரையும் பெரியார்கிட்ட வந்து அண்ணாவையும் கலைஞரையும் எப்படி பார்க்கணும்னா, பெரியார்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க பேசின விஷயம் ஒரு விஷயம், அதுல இந்து மத எதிர்ப்பு, ராமாயண எதிர்ப்பெல்லாம் அண்ணா பேசியிருப்பாங்க. அதற்கு பிற்பாடு வெளியே வந்து திமுக கட்டமைச்சது பார்த்தீங்கன்னா ஒரு நீதி கட்சி தலைவர்களை போல் அண்ணா என்ன பண்றாரு, அதுக்கப்புறம் இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு பேசுறது இல்லை. மாறாக என்ன பண்றாரு, எல்லா மக்களின் ஆதரவை பெற்று இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நீதி கட்சியை போல் கல்வி வேலை வாய்ப்பை உருவாக்கணும் என்பதற்காக திமுகவை கட்டமைக்கிறார். இந்த புரிதல் கிளியர் கட்டா வேணும். அப்போ திமுகவை இந்து மத எதிர்ப்பு கட்சியாக சித்தரிப்பது என்பது இந்த வரலாற்றை புரிந்து கொள்ளாதது. அண்ணா மிக கிளியராக பெரியார்கிட்ட இருந்து வெளியே வந்த உடனே தெளிவா அறிவிக்கிறார். என்ன சொல்றாரு, நான் பிள்ளையார் சிலையையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேங்கிற கான்செப்டுக்கு உருவாகி அண்ணா அதிலிருந்து என்ன பண்றாரு, அதுக்கப்புறம் திமுகவை கட்டமைச்ச கலைஞர் இன்னைக்கு தளபதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சமய சார்பற்றலாக இருப்பார்களே தவிர எந்த சமயம் குறித்து எதிரான கருத்து சொல்லுகிறதாக இருந்தது இல்லைங்கிறது திமுக அது நீதி கட்சியின் நீட்சியாக திமுக இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பு பெரியார் எப்படி பார்த்தாரு? பெரியார் மிக தீவிரமான சாதி ஒழிப்பாளராக இருந்தாலும் பெரியார் எப்படி திமுகவை பார்த்தாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுக நிர்வாகத்தில் நீதி கட்சி அவர் எப்படி பார்த்தாரோ அது போல தான் திமுகவை பார்த்தார். அண்ணா தலைமையிலும் கலைஞர் தலைமையிலும் நீதி கட்சி பெரியார் தீவிரமாக ஆதரிச்சார். எப்படி ஆரம்பிச்சார்னா, நீதி கட்சி தலைவர்கள் இந்து மத எதிர்ப்பு பேசணும், தீவிரமான பார்ப்பன எதிர்ப்பு பேசணும்னு அவர் எதிர்பார்க்கல. மாறாக நீதி கட்சி இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுத்தா அதற்கான முயற்சிகளை நீதி கட்சி சிறப்பாக செய்யுது, அதற்காக நான் ஆதரிக்கிறேன் கொண்டாடுறேன்னு நீதி கட்சி கொண்டு வந்தாரு. அதன் காரணமாகத்தான் அவர் திமுகவையும் ஆதரித்தார். குறிப்பாக திமுக கிட்ட வந்து இந்து மத எதிர்ப்பு சொல்லணும், கோயில்லாம் கூடாதுங்கிற கோரிக்கையை பெரியார் ஒருபோதும் வைக்கல. ஏன்னா அது பெரும்பான்மை இந்துக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சியாக இருக்கிறது. அப்ப அது என்ன செய்ய முடியும் இந்த அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டுன்னு பெரியார் என்ன பண்ணாருன்னா, இங்கு இந்துக்களாக இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அர்ச்சகராகிறதுக்கு லாய்க்கு இல்லை, நீ சின்ன ஜாதிகாரன் சொன்ன போது அனைத்து ஜாதியரும் அர்ச்சகராக்கலாம், கோயிலுக்குள்ள போகிற உரிமை அர்ச்சகராகிற உரிமையை திமுக செய்யணும்னு கலைஞர் ஒரு கோரிக்கை வச்சாரு. அதை கலைஞர் 2 முறை கொண்டு வந்த போது ஆரியர்கள் தோற்கடித்தார்கள். அதை நம்ம தளபதி வெற்றி பெற வைத்தார். பார்த்தீங்களா? இந்த கிளியர் கட்டை தெளிவாக திராவிடம் குறித்து மக்கள் மத்தியில் பேசுகிறவர்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பேசணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. திராவிட பாடம், திராவிட பள்ளி இது போன்ற விஷயங்கள்ல இளைஞர்களுக்கு சொல்லும்போது இந்த வரலாற்று பின்புலத்தோடு அதை சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக நீதி கட்சி என்ன கட்டமைக்குது, நீதி கட்சி என்ன கட்டமைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அது நீதி கட்சி தன் சட்டத்துக்குள்ளார என்ன கொண்டு வந்தா பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் இந்தியாவிலே அதுதான் கொடுக்குது. கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்குது. அப்ப என்ன பண்றது, சிறுபான்மை மக்களுக்கு முக்கியத்துவம், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு, அது போக பெண்களுக்கான கல்வி உரிமை, பெண்களுக்கான நலத்திட்டம், பல்வேறு விஷயங்கள், மொழி உரிமை அப்படின்னு கட்டுது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சமூக நீதினு இன்னைக்கு சொல்றோம்ல, இந்த சமூக நீதிக்குள்ள இதெல்லாம் அடங்குது. அப்ப நீதி கட்சி சொன்ன விஷயம் சமூக நீதி அப்படின்னு சொன்ன சமூக நீதி நம்ம சொல்றோம்ல, சமூக நீதி அப்படின்னா என்னன்னா நீதி கட்சி எதையெல்லாம் சட்டமாக்கியதோ அதெல்லாம் சமூக நீதி. அப்படியே தான் அதை திமுக இன்னைக்கு வரைக்கும் செய்யுது. அதே போல் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு, பெண்களுக்கான உரிமை, சிறுபான்மை மக்களுக்கான நலன், மொழி தமிழை சமஸ்கிருதத்தை விட சிறப்பாக தமிழை உயர்த்தி பிடிப்பது அப்படிங்கிறதுல இந்தியாவில் இதுவரை எந்த மொழியிலையும் நீங்க இந்தியா முழுக்க எந்த இடத்துல தேடி பாருங்க, ஆரியத்துக்கு மாற்றாக தனி சொற்களை எந்த மாநிலத்திலும் உருவாக்கவே இல்லை. அதை உருவாக்குனது தமிழ்நாடு தான் உருவாக்குச்சு. அதில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் உருவாக்குச்சு. அதில் அண்ணாவும் கலைஞரோட பங்களிப்பு மகத்தானது. இன்னைக்கு கூட நீங்க செய்தி சேனல் பாருங்க, எந்த டிவி சேனல் பாருங்க, எந்த டிவி சேனல்ல வச்சாலும் அது காஷ்மீர்ல இருந்து நீங்க கேரளா வரைக்கும், நீங்க ஹிந்தி பேசுற மாநிலம், ஹிந்தி பேசாத மாநிலம், எந்த ஊர்ல பார்த்தாலும் ஓப்பன் பண்ணணும் நமஸ்காரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலையும் நமஸ்காரம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திமுக வந்ததற்கு பிற்பாடு நமஸ்காரத்தை ஓரம் கட்டி வச்சுட்டு என்ன பண்ணுச்சு, வணக்கம்ங்கிற சொல்ல இன்னைக்கு மோடி வந்தாலும் சரி, எவ்வளவு ஆரிய அபிமானியா இருந்தாலும் வணக்கம் தான் சொல்லி ஆகணும், நமஸ்காரம் சொல்ல முடியாதுங்கிற சூழலை உருவாக்கியிருக்கு பாத்தீங்களா? அதுதான் திராவிடத்தோட சிறப்பு.
அது நமஸ்காரத்தை ஒதுக்கிட்டு வணக்கத்தை மட்டும் கொண்டு வரல. இங்க இருக்கிற எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் தங்கள் வாழ்க்கையில வந்து அவங்க வந்து கும்பிடுறேன் சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த போது அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்றாரு, அதையும் தள்ளிட்டு வணக்கம்ங்கிற சுயமரியாதை மிக்க சொல்லி வந்து திராவிட இயக்கம் இடஒதுக்கீட்டில் நீதி கட்சி செயலரை கலைஞர் பாய்ச்சலோடு செஞ்ச இன்னைக்கு பல பேர் படிச்சிருக்கிறாங்க 2 தலைமுறையிலன்னா அது கலைஞர் கொண்டு வந்ததுதான் அந்த சிறப்பு. கலைஞரால தான் இன்னைக்கு 2 தலைமுறை படிச்சிருக்குது. அதே போல் இடஒதுக்கீட்டில் இந்தியா முழுக்க அந்த செய்தியை சொல்லி நான் முடிக்கிறேன். இன்னைக்கு முழுக்க இந்தியா முழுக்க இடஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவக் கல்வி வாய்ப்பு இல்லைன்னு இருந்த போது
அதற்காக சட்ட போராட்டம் நடத்தி நீதி கட்சியின் வாரிசாக, பெரியாரின் பேரனாக, 27% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது யார் வாங்கி கொடுத்தது பார்த்தீங்கன்னா அதே திராவிட தலைவராக இருக்கிற இன்றைக்கு தளபதி தான் வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அப்போ திராவிடம் என்றால் என்ன என்றால் சாதி ஒழிப்பு லட்சியம், கல்வி வேலைவாய்ப்பு நிச்சயம்.